உனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லை என்று எண்ணாதே. கடவுளை வணங்காதவர்கள் நன்றாக இருப்பதாக தோன்றுவது வெறும் மாயை. அவர்கள் வினையை சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீயோ வினையை தீர்த்து கொண்டிருக்கின்றாய். உன் ஆன்மா நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில் எதுவும் உன்னை நீ காயப்படுத்தாது. வேலைக்காக காத்திருக்கும் பிள்ளைகளை அடுத்த மாதத்தில் நல்ல வேலை உனக்கு அமையும். உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதற்கு மனதை அமைதியாக மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நேர்மறை எண்ணத்தோடு முயற்சிக்க வேண்டும். என்னை வணங்கி வினையை தீர்த்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை ஒன்றை நிறைவேற்றப் போகிறேன். மகிழ்வாக இரு. எந்த நொடியை நீ என்னை நினைத்தாலும் அந்த நொடியை நினைப்பது நடக்கும்.
இந்த நொடி இந்த நொடி உன் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றாய்? ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா?